யாழ்ப்பாணம் கைதடியை பிறப்பிடமாகவும் கந்தர்மடம் அம்மன் வீதியை வதிவிடமாகவும் Australia மெல்போர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலாயுதர் செல்வதுரை அவர்கள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காசிப்பிள்ளை வேலாயுதர் வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், சிவசுப்பிரமணியம் சின்னர் கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், டாக்டர் சத்தியலட்சுமி செல்வதுரை அவர்களின் அன்பு கணவரும், கிஷாலி அவர்களின் பாசமிகு தந்தையும், கண்மணி நடராஜா, காலம் சென்ற கந்தையா வேலாயுதர் விக்னேஸ்வரி, சின்னம்மா கணேசராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், தமிழ்ச்செல்வன், பிரேமிளா, வாசுகி, காண்டீபன் ஆகியோரின் அன்பு மாமாவும், திவ்யன் அவர்களின் பெரிய மாமாவும், காலம் சென்ற சோதீஸ்வரி சண்முகநாதன் குணரட்னம் அவர்களின் அன்பு மைத்துனரும், ராதிகா செந்தீஸ், சங்கீதா சுமித், லக்ஷ்மண், ரோஹிணி ஆகியோரது அன்பு மாமாவும், காலம் சென்ற பரமேஸ்வரன், சுப்பிரமணியம், டாக்டர் கமலம் ஆகியோரது மைத்துனரும், ஆரியன், ஸ்ரீ தேவிகா மற்றும் ராஜு ஆகியோரின் பெரிய மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.